இருக்காரு, என் லேகியத்தை சாப்பிட்டா யாரும் தரையில தவள வேண்டாம், எங்க பங்காளி கட்சி வந்து தமிழ்நாட்டு பிரச்சனையை பேசணும்னு இருக்காரு அண்ணாமலை. அதை பத்தி ஏன் லேகியத்தை சாப்பிடுறது?
எது என் லேகியம்
அண்ணன் ஜெயக்குமார் வந்து அண்ணாமலை லேகியம் விற்கிறேன்னு சொன்னாரு.
லேகியம் விற்காரு.
அதுக்கு என்ன சொன்னா, என் லேகியத்தை சாப்பிட்டா யாரும் தரையில தவள வேண்டாம், என் பங்காளி கட்சி வந்து தமிழ்நாடு பற்றி பேச நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், தமிழ்நாடு
தமிழ்நாடு பிரச்சனை பத்தி பேச சொல்லுங்க அப்படின்னு.
தமிழ்நாடு பிரச்சனை, தமிழ்நாடு பிரச்சனை இல்லை.
ஆமா.
பாஜகவை பொறுத்தவரை 10 ஆண்டுகளாக மத்தியில் ஆட்சியில் இருக்கின்றது. அதில் பாராமுகமாக தமிழகத்தை இதில் எந்த ஒரு அண்ணாமலை இந்த அளவுக்கு வாய் பேசுகின்ற அண்ணாமலை தமிழகத்தில் BJP ஆட்சி செய்த சாதனைகளை பட்டியலிட தயாரா? எங்களுடைய கேள்வி தான். தமிழகத்தின் தமிழர் நலன் சார்ந்த பிரச்சனைகள் இதுவரை ஒன்று கூட தீர்க்கப்படவில்லை 10 ஆண்டுகால ஆட்சியில். உதாரணமாக அவர் தேர்தல் அறிக்கையில் சொன்னார்கள், கச்சத்தீவை மீட்போம். 2024 நாடாளுமன்ற தேர்தல், 5 ஆண்டுக்கு முன்பு நடைபெற்ற தேர்தலில் கச்சத்தீவுக்கு நிரந்தர தீர்வை காண்போம். அந்த தீர்வு காணப்படவில்லை. காவிரி பிரச்சனையில் மத்திய நீர்வளத்துறையின் மூலமாக தீர்ப்பாணையத்தின் மூலமாக நிரந்தர தீர்வை நாங்கள் பெற்றுத் தருவோம், இன்று வரை தீர்க்கப்படவில்லை. முல்லை பெரியாரை மாண்புமிகு அம்மா அவர்கள் 146 அடியாக உயர்த்தினார்கள். 151 அடியை உயர்த்துவது அவர்களுடைய லட்சியம் என்று இருந்தார்கள். அம்மா அவர்கள் மறைந்தார்கள். அதற்கு பிறகு அம்மாவின் வழியில் நாங்கள் அந்த கருத்தை தொடர்ந்து வலியுறுத்தி இதுவரை அது தீர்க்கப்படவில்லை. ஆக கச்சத்தீவு பிரச்சனையும் தீர்க்கப்படவில்லை, காவிரி பிரச்சனை தீர்க்கப்படவில்லை, முல்லை பெரியாறு பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. தமிழகத்தில் அடிக்கல் நாட்டப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனை இதுவரை அடிக்கல் நாட்டிய அளவிலே தான் இருக்கின்றது. இதோடு அடிக்கல் நாட்டப்பட்ட பல கல்லூரி பல மாநிலங்களில் கல்லூரியை உருவாகிக்கின்றது வட மாநிலங்களில். ஆக தமிழகத்தில் அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை வந்தபாடில்லை. நீட் தேர்வு தமிழகத்தில் விலக்கு வேண்டும் என்று இன்றைய வரை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோரிக்கையும் அதுதான், எங்களுடைய கொள்கையும் அதுதான். தமிழகத்தில் நீட் வேண்டாம் என்று கடைசி வரை நாங்கள் போராடிய மாநிலம் தமிழகம்தான். தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், indian நாட்டு மக்களுக்கு தெரியும். கடைசி நிமிடம் வரை நீட் தமிழகத்தில் வேண்டாம் என்று போராடி விலக்கு பெறுகின்ற நேரத்தில் உச்சநீதிமன்றம் தடை விதித்தன் காரணமாகத்தான் நீட் தமிழகத்துக்குள்ளே நுழைந்தது. மீண்டும் விலக்கு கேட்டிருந்தால் விலக்கு இதுவரை அளிக்கப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் என்எல்சி போன்ற விவகாரத்தில், நில எடுப்பு விவகாரத்தில் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்று சொன்னோம். அதிலேயும் இந்த மத்திய அரசு பாராமுகமாக இருக்கின்றது. இப்படி பல பிரச்சனைகளை பற்றி அண்ணாமலை பேசினால் நன்றாக இருக்குமே தவிர லேகியம் விற்பதையோ இல்லை அன்றைக்கு விளம்பரத்திற்காக விளம்பர அரசியல் அண்ணாமலை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். அது செய்வதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எந்த விளம்பரமும் தமிழகத்தில் எடுபடாது. தமிழகத்தை இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த நேரத்தில் தான், அன்றைய தினம் கருணாநிதி இங்கே முதலமைச்சராக இருந்த நேரத்தில் தான் 1974 தான் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது இலங்கை. அதில் கையெழுத்திட்டவர் அன்றைக்கு பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்களும், இங்கே தமிழக முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய கருணாநிதி அவர்களும். அவருடைய காலத்தில் தான் நம்முடைய கச்சத்தீவு, நம்முடைய உரிமையான நமக்கு சொந்தமாக இருந்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது. அதுவும் தேசிய கட்சி ஆட்சியில் இருந்த நேரத்தில் தான். இப்படி தேசிய கட்சிகள்லாம் தமிழர் நலனுக்கு எதிராக தொடர்ந்து இருக்கின்ற காரணத்தினால் தான் இந்த நிலைப்பாட்டை இன்றைக்கு அண்ணன் EPS அவர்கள், எடப்பாடியார் எடுத்த நிலைப்பாட்டை மாண்புமிகு அம்மா அவர்கள் 2014 எடப்பாடியார் அவர்களும் தேசிய கட்சிகளால் தமிழ்நாட்டு நலனுக்கு ஒரு பயனும் இல்லை என்ற நிலைப்பாட்டைத்தான் 2014 அம்மா எடுத்த நிலைப்பாட்டின்படி இந்த தேர்தலில் நாங்கள் சந்திப்போம். தமிழக மக்கள் 2014 தேர்தலில் எப்படி மகத்தான ஆதரவு அளித்தார்களோ அப்படிப்பட்ட ஆதரவு கிடைத்து நாங்களும் அதிகப்படியான இடங்களில் கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்ட இடங்களில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். அப்படி வெற்றி பெற்று யார் பிரதமராக வந்தாலும் இங்கே தன்னிச்சையாக முடிவை நாங்கள் எடுக்க முடியும் என்ற நிலைப்பாடு தான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு. இன்றைக்கு பாருங்கள், BJP அனைத்து அண்ணா BJP க்கு கொள்கை வேறுபாடு. இன்றைக்கு நாங்கள் BJP கூட்டணியில் தான் இருக்கின்றோம் என்று மாறுதட்டி பேசுகிறார். அவர்கள் அண்ணாவை பற்றி விமர்சனம் செய்கிறார். அண்ணாமலை புரட்சித் தலைவர் அம்மாவை பற்றி விமர்சிக்கின்றார். அதை கேட்பதற்கு துப்பில்லை. அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கரை வேட்டிய உண்மையாக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ரத்தம் ஓடுகின்ற ஒவ்வொரு தொண்டனும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். OPS அப்போ அண்ணா அவர்களை பேசியதையும் அம்மா அவர்கள் பேசியதையும் அண்ணாமலை பேசியதையும் ஏற்றுக்கொள்கிறாரா என்பதை நீங்கள் தான் அவரிடம் கேட்க வேண்டும்.
கடந்த காலங்களில்
கூட்டணியில வந்து இப்போ வந்து யார் வர வாய்ப்பு இருக்கு? பாமக, தேமுதிக எல்லாம்
நிறைய நிறைய கட்சிகள் வர வாய்ப்பு இருக்கின்றது. இன்னும் திமுக கூட்டணியில கூட்டணி தான் இருக்கின்றதை தவிர பேச்சுவார்த்தை தான் நடக்கின்றதை தவிர தொகுதி உடன்பாடு இதுவரை எட்டப்படவில்லை. திமுக கூட்டணியில பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு கட்சிக்கு கூட அவர்கள் பேச்சுவார்த்தை ஆரம்பித்த ஒரு மாதம் ஆகிவிட்டது. இன்னும் எந்த கட்சியும் அந்த இந்தியாவில் பேச்சு கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை தொகுதி பங்கீடு விட்டு பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கவே இல்லை. இவர்கள் ஆரம்பித்து ஒரு மாதம் ஆகியும் உடன்பாடு ஏற்படவில்லை என்று சொன்னால் அங்கே இழுபறி இருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் அனைத்து கூட்டணி கட்சிகளையும் திருப்திப்படுத்துவது இயலாத காரியமாக இருக்கும். அவர்கள் அந்த கூட்டணியிலிருந்து பல கட்சிகள் வெளியேறலாம். அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு பேச்சுவார்த்தை நடைபெற்று நாங்கள் இன்னும் அந்த கட்டத்துக்கு செல்லவில்லை. அவர்களை போல தொகுதி உடன்பாடு என்ற கட்டத்துக்கு நாங்கள் செல்லாமல் இப்போது பேச்சுவார்த்தை துவங்கி இருக்கின்றோம். ஏன்னு சொன்னால் இன்னும் கால அவகாசம் இருக்கின்றது. தேர்தலே அறிவிக்கப்படவில்லை. தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் கூட்டணி பேச்சுவார்த்தை தொகுதி பங்கீடெல்லாம் வேகம் எடுக்கும். அது தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்திய அளவில் அதுதான் அந்த நடைமுறை தான். அந்த நடைமுறை நாங்கள் பின்பற்றி வருகிறோம். தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பாக நாங்களும் இப்போ கூட்டணி பேசிக் கொண்டிருக்கின்றோம். விரைவில் பல்வேறு கட்சிகள் நீங்கள் எதிர்பார்க்காத தமிழகமே அசந்து போகின்ற அளவிற்கு மெகா கூட்டணி நிச்சயமாக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் உருவாகும். 39 நாடாளுமன்ற தொகுதியிலும் வெற்றி வாய்ப்பை பெறுகின்ற வெற்றியை பெறுகின்ற கூட்டணியாக எங்களுடைய கூட்டணி இருக்கும்.